சிட்டுக்குருவி ஒன்று அதனுடைய கூட்டிலிருந்து தவறி கீழே விழுந்து விட்டது. பள்ளியிலிருந்து வந்து கொண்டிருந்த பாலன் அதை கவனித்து அதன் அருகே ஓடி லாவகமாக தன் கையால் பிடித்துக் கொண்டான். வீட்டில் எடுத்துச் சென்று அதை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பத்திரமாக அந்த சின்ன குருவியை கையில் வைத்துக் கொண்டு வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தான். வழியில் அந்த ஊரில் உள்ள வயதான மிகவும் ஞானமுள்ள ஒரு பெரியவரை பார்த்தான். அவரிடத்திலே ஏதாவது சேட்டை பண்ண வேண்டும் என்று நினைத்தவனாக தன் கையில் இருந்த குருவி குஞ்சை பின்புறமாக மறைத்துக் கொண்டு, ஐயா, என் கையில் ஒரு குருவி குஞ்சு இருக்கிறது, அது உயிரோடு இருக்கிறதா அல்லது செத்துப்போனதா என்று நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் என்று கேட்டான். பெரியவர் அந்த சிறுவனின் கேள்வியை சற்று ஆராய்ந்து பார்த்தார். அது செத்துவிட்டது என்று நான் கூறுகிறேன் என்றால் அதை பறக்க விட்டு விடுவான். அது உயிரோடு இருக்கிறது என்று நான் கூறினால் தன் கையினால் அழுத்தி அதை கொன்று விடுவான். என் விடை தவறானது என்று கூறுவான் என்பதை புரிந்து கொண்டவராக, தம்பி, அது உன் விருப்பப்படிதான் இருக்கும் என்று கூறினார். இதுபோலதான் நண்பர்களே, நாம் ஒவ்வொருவர் கையிலும் ஒரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையிலே நமக்கு முன்னே அநேக வாய்ப்புகள் உண்டு. ஆனால் காலம் எனும் ஒரு வரையறைக்குள் நாம் இருப்பதால் நாம் செயல்படுவதற்கு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் மட்டுமே உண்டு. இந்த குறைந்த காலகட்டத்தில் கடவுள் நமக்கு தந்திருக்கும் திறமைகளையும் ஞானத்தையும் தாலந்துகளையும் கொண்டு முக்கியமான காலகட்டங்களில் சரியான தீர்மானங்களை எடுத்து இந்த வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள வேண்டியது நம்முடைய கரங்களில்தான் இருக்கிறது. தன்னுடைய வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று கூறுகிறது பரிசுத்த வேதாகமம். எனவே நாம் சோம்பலாயிராமல் எந்த ஒரு காலகட்டங்களில் என்ன என்ன முயற்சிகளை எடுக்க வேண்டுமோ அந்த முயற்சிகளை எடுத்து வாழ்க்கையில் முன்னேறிச் செல்ல வேண்டியது நம்முடைய கரத்தில்தான் இருக்கிறது. இன்று செய்ய வேண்டிய பணிகளை நாளை செய்யலாம் என்று எந்த பணியையும் தள்ளி போடாமல் இன்றே செய்து இனிமையாக வாழ்க்கையில் முன்னேறுவோமா?